ஹாய், நிறைய ப்ராமிசஸ் எல்லாம் கேட்டு அது நிறைவேறாத போனதுனால மனம் சோர்வடைந்த ஒரு வேளை நீங்கள் இருக்கீங்களா? நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் முதல் ஆளாக உங்களை விட்டு போயிருப்பாங்க. நான் உனக்காக இதெல்லாம் பண்ணுறேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இருக்கிற எல்லா பிரச்சனையும் இழுத்து நம்ம தலை மேலே வச்சுட்டு எங்கே போனாங்கன்னே தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக் ப்ராமிசஸை பார்த்து ஃபேக் ப்ராமிசஸை அனுபவிச்சு ஒருவேளை வாழ்க்கையில் ரொம்ப சோர்ந்து போய் இருந்தீங்கன்னா, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். அவர் மேலே நம்ம நம்பிக்கை வச்சுட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக நன்மையான காரியங்களை நம்ம பார்க்கப்படும். நம்ம மனுஷனை நம்பி அதில் ஏமாந்து போகிறத விட கர்த்தர் பேர்ல நம்ம பற்றுதலா இருந்து அவர் சொல்ற காரியத்தை மட்டும் நம்ம செய்தோம்னா ஆண்டவர் நிச்சயமா நம்மளுக்கு நல்ல ஒரு வழி காமிச்சு நம்மள நல்ல ஒரு நிலைமையில கொண்டு போக அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே ஆஹ் எனக்கு இவங்க இதை எனக்காக செய்வாங்களா, எனக்கு அவங்க கிட்ட இருந்து ஒரு ஃபேவர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனுஷனையே நம்புவதை பார்க்கிலும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடக்கடுவோம். அப்பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு தேவைப்படுற எல்லா காரியங்களையும் கண்டிப்பா நம்மளுக்கு கொடுப்பார். சோர்ந்து போகிற நேரத்துல ஆண்டவர் தான் நம்மளுக்கு பலனை கொடுப்பார் இல்லையா? நம்ம மனுஷர்களால அநேக சில மனிதர்களால அநேக நேரம் நம்ம சோர்ந்து தான் போவோம். ஆனா நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்ம கூட இருந்தாருன்னா நம்ம எப்பவுமே பலனோட இருப்போம். ஸோ நம்ம பலவீனமா மாறுற சுச்சுவேஷன்ல ஆண்டவர் அவரோட பலத்தை கொடுத்து நம்மளை தாங்குவார். எனவே நீங்க வந்து பாஸ்ட் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க, ஆண்டவர் மேல பற்றுதலா இருங்க. ஆண்டவர் கண்டிப்பா உங்களுக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்து உங்களுடைய தலைகளை நிமிர பண்ணுவார். நீங்க எதை நினைச்சு எது இழந்து நீங்க அழுதுட்டு இருக்கீங்களோ அதை காட்டிலும் மேன்மையான காரியங்கள் உங்களை தேடி வர கர்த்தர் பண்ணுவார். God bless you all.